Welcome to Sangeetha health spot. Last டைமில் வந்து engaged லைஃப் அதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து பிஸியாக நம்ம இருக்கும் போது என்ன நடக்கும்னா, நம்ம பஞ்சபூதத்தில் விண்டு அப்படிங்கிற பொசிஷன், வேக வேகமான செயல்திறன்கள் இருக்கும். ஸோ அமைதியாக இருக்கும்போது என்னாகும் அப்படின்னா, நம்மளுடைய மனம் சமநிலையில் இருக்கும். ஸோ தாட்ஸு, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது நம்ம வேகமாக செயல்படும் போது என்ன நடக்கும், ஸ்லோவாக அமைதியாக இருக்கும்போது என்ன நடக்கும். சிலர் சொல்லுவாங்க, அமைதியாக இருக்கும்போது நிறைய எண்ணம் ஓடுது, அதனால் நம்ம பிஸியாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஒவ்வொருத்தருடைய கருத்து வேறு வேறு மாதிரி இருந்தது. நைஸ், ஒவ்வொரு மாதிரி. பட் சயின்ஸாக மெடிக்கலாக என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்னா, மூளையில் ரெண்டு விதமான நரம்பு மண்டலங்கள், சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம், பேராசிம்பத்தட்டிக்னு இருக்குது. இதில் வந்து சிம்பத்தட்டிக் நம்மளை வந்து ஹார்ட் பீட் ரேட்டை இதெல்லாம் வந்து ரைஸ் பண்ணி கொடுக்கக்கூடும். எக்ஸாம்பிள், எல்லா விஷயத்தையும் ரைஸ் பண்ணி கொடுக்கும், ஓட வைக்கும். பேராசிம்பத்தட்டிக் ஸ்லோ பண்ண வைக்கும். ஸோ நம்ம வந்து வண்டி ஓட்டும்போது ஒரு எக்ஸலேட்டரில் ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, எக்ஸலேட்டர் ஸ்லோ பண்ணால் வண்டி ஸ்லோ ஆகணும். ஸோ நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கும், வண்டி நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. சப்போஸ் எக்ஸலேட்டர் ரைஸ் பண்ணும்போது வண்டி ஸ்பீட் ஆகுது, அதாவது டென் டுவெண்ட்டிலேருந்து அப்படியே ஹண்ட்ரடுக்கு மேலே போகுது. ஸோ நம்ம எக்ஸலேட்டர் ஸ்லோ பண்ணும்போது அப்படியே ஸ்லோ ஆகி ஜீரோக்கு வந்துடணும் இல்லையா? இது வந்து கண்ட்ரோலான வண்டி. இப்போ நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும்போது எக்ஸலேட்டர் ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த வண்டி ஸ்பீட்லேயே ஓடிக்கிட்டே இருந்தால், ஒன் ஃபார்ட்டிலேயே போயிட்டு இருந்தால், எக்ஸலேட்டர் ஸ்லோ பண்ணாலும் இறங்கலை அப்படின்னா அது நம்மளோட கண்ட்ரோலில் இல்லை. ஸோ இது போல தான் நம்ம வந்து ஸ்லோ பண்ணாலும் நம்மளுடைய கண்ட்ரோலில் நம்ம மனது வந்து அந்த ஸ்லோ சிம்பத்தட்டிக்கில் ஏன் ஓடிக்கிட்டே இருந்து பேராசிம்பத்தட்டிக்குங்கிற ஒரு ஸ்லோ ஆக்ஷன்ஸ் வந்து இல்லை அப்படின்னா அவங்க தான் வந்து நிறைய டிசீஸ் ஆக ஆரம்பிக்குது. அது வந்து இப்போது லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன். நான் இதை சொல்லிவிட்டு லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதில் வந்து என்னென்ன டிசீஸ் ஆக்டிவேட் ஆகுது, இதில் ஸ்லோப் ஆகும்போது என்னென்ன ஆகுது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கான தீர்வும் நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து அந்த நம்மளுடைய இந்த வேகத்திலேயே நம்ம போயிட்டு இருக்கும்போது உடலில் உள்ள எல்லா மாற்றங்களும் எவ்வளோ ஸ்பீடாக இருக்கோ, ஸ்லோவாக இருக்கும்போது அதுக்கான மாற்றங்களும் ஈக்குவலாக இருக்கணும். ரெண்டுமே சம அளவில் இருக்கும்போது ஒரு பர்சன் அந்த ஹெல்த்திங்கிறத வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இதில் வந்து நம்ம ரெண்டுமே இல்லாமல் அப்நார்மலாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடியது எல்லாமே டிசீஸோட பெயர்கள். வேறு என்ன வேணால் வச்சுக்கலாம், பிபியை வச்சுக்கலாம், டயபெட்டிக்காக வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு இன்சுலின் வந்து ஸ்பீடாக ரன் ஆனால் ஒரு சிஸ்டம், ரிவர்ஸ் ஆனால் ஒரு சிஸ்டம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துக்கு மூல காரணம் வந்து கரெக்டாக அதோட இது வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தால் உங்களுடைய செயல்திறன் ஆக்டிவ் பர்ஃபெக்டாக போய்கிட்டே இருக்கும். அது டிசீஸுக்கு போகாது அந்த நிலமையில. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளான விஷயம், நீங்கள் எப்போ அமைதியாக இருக்க முடியும்? குழந்தைகளை இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதாவது ஒரு நேச்சரை பார்த்தா, பௌர்ணமி நிலா பார்க்கலாம், செடிகள் பார்க்கலாம், வே வீட்டில் எல்லாம் பிளான்ட்ஸ் வச்சு பழக்குங்க. ஸோ அந்த செடிகள், பூக்கள், சீனரிஸு, இந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்போது அமைதியாக எந்த தாட்டுமே இல்லாமல் ஸ்லோவாக நம்மளால் இருக்க முடியும். அந்த மாதிரி வாய்ப்புகள். ஸோ தண்ணி, வாட்டரு, ஃபால்ஸு, இல்லைன்னா நம்ம அந்த சீல பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பீச்சில் இதெல்லாம் பார்க்கும்போது அதோட அலைகள் இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க எந்த தாட்டும் இல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்க முடியும். ஒன்றுமே இல்லையா, வீட்டில் இருக்கிற ஒரு மீன் தொட்டி ஸ்லோவாக அதோட மூமெண்ட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அழகாக ரசிக்கும்போது அமைதியாக இருந்து பழகுனாலே வந்து அந்த ஸ்லோ சிஸ்டம் நம்மளுக்கு கரெக்டாக ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். எப்போவுமே ஸ்பீடாகவே இருக்கும்போது இந்த மாதிரி மாறுதல்கள் வரும். அதை வந்து லாஸ்ட்டில் சார்ட்டில் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது ஸ்லோவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் உங்களோட ஆக்டிவிட்டி இருக்கோ அவ்வளோ மணி நேரம் உங்களோட ஸ்லோவாக அமைதித்தன்மையும் வளர்த்துக்காங்க. அப்படி வளர்த்துக்கும் போது ரெண்டு சிஸ்டமும் நமக்கு ஈக்குவலாக இருக்கும். அதனால் வரக்கூடிய வியாதிகளும் வராமல் முன்னாடியே தற்காத்து கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய மூளையில் இருக்கக்கூடிய செயல்திறன்கள், நம்ம உடம்புக்கு போகக்கூடிய ஆர்கனுக்கு போகக்கூடிய கமாண்ட்ஸ் எல்லாமே சரிவிகித அளவு போய் எல்லாமே நியூட்ரலாகவே இருக்கும். இப்போ நம்ம எல்லா சிஸ்டமும் நார்மலாக இருந்தால் என்ன நடக்கும்? இதை நான் உங்களுக்கு வந்து அந்த சார்ட்டில் வந்து டீட்டெயிலாக பேராசிம்பத்தட்டிக், சிம்பத்தட்டிக் ரெண்டையும் பார்த்துக்கோங்க.
உதாரணத்துக்கு இப்போ பார்த்தோம்னா இந்த சிம்பத்தட்டிக் சிஸ்டம் மட்டும் அந்த லைனில் பார்த்தீங்கன்னா டிக்ரீஸ்டு சலைவா ப்ரொடக்ஷன், அப்போது உமிழ்நீர் சுரப்பி கம்மியாகும். பேராசிம்பத்தட்டிக் என்ன ஆகும்னா இன்க்ரீஸ்டு சலைவா ப்ரொடக்ஷன். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் உதாரணத்துக்கு சொல்லலாம் நம்ம. இப்போ டிக்ரீஸ்டு மியூக்கஸ் ப்ரொடக்ஷன், மூக்கில் அந்த ப்ரொடக்ஷனை வந்து சளி ஜவ்வுகளை கம்மி பண்ணும், இது அதிகம் பண்ணும். அதே மாதிரி ஹார்ட் ரேட் ரேட்டை வந்து இது அதிகம் பண்ணும், கம்மி பண்ணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ராங்கியல் பார்த்திங்கன்னா லங்ஸில் பார்த்திங்கன்னா அதோட ரிலாக்ஸேஷனும் கான்ட்ராக்ஷன், அதே மாதிரி மோஷன் போகிற குடலில் வந்து அதோட மூமெண்ட்டு மொட்டாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறது, கம்மி பண்ணுறது, யூரினை வந்து டிக்ரீஸ் பண்ணுறது, கம்மி பண்ணுறது, அதிகம் பண்ணுறது, இது மாதிரி வந்து மூளையில் இருக்கும் ஒவ்வொரு ஆர்கனுக்கும் இந்த கமாண்ட்ஸ் போய் சேருது. இதுதான் வந்து சிம்பத்தட்டிக் அண்ட் பேராசிம்பத்தட்டிக்கோட வேரியேஷன். இது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா மன அமைதியை கண்டிப்பாக கொண்டு வந்துடுவோம்.
இப்போ இந்த சார்ட்லேருந்து உங்களுக்கு நல்லா புரியுது இல்லைங்களா? ஸோ இதனால் நம்ம எவ்வளோ பிஸியான லைஃப்பில் இருந்தாலும் ஒரு ப்ளசண்ட்டான லைஃப்பையும் நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ சம அளவுக்கு வந்து ரிலாக்ஸாகவும் இருந்து பழங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, பை பை.